கேரளாவின் பாலக்காட்டில் கடந்த இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு நடந்த குழந்தை திருமணத்துக்கு எதிராக பதிவு செய்யப்பட்ட வழக்கை ரத்து செய்ய கோரி உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டது. முஸ்லிம் பெண் என்பதால் பருவமடைந்த பிறகு, அதாவது பதினைந்து வயதில் திருமணம் செய்து கொள்ளும் மத உரிமையை பெற்றிருப்பதாக பெண்ணின் தந்தை உட்பட மனுதாரர்கள் நீதிமன்றத்தில் வாதத்தை முன்வைத்தனர். இந்த மனு மீது நீதிபதி பி வி குஞ்சிகிருஷ்ணன் கடந்த பதினைந்தாம் தேதி பிறப்பித்த முப்பத்தி ஏழு பக்க உத்தரவில், இந்த நாட்டில் பிறந்த ஒருவர் முதலில் இந்திய குடிமகனாக இருக்க வேண்டும், அதன் பிறகே அவர் ஒரு மதத்தில் உறுப்பினர் ஆவார். மதம் இரண்டாம் பட்சமே, குடியுரிமைக்கே முதல் முன்னுரிமை. எனவே குழந்தை திருமண தடை சட்டம் இரண்டாயிரத்தி ஆறு மத வேறுபாடின்றி இந்து, முஸ்லிம், கிறிஸ்தவர், பார்சி என அனைவருக்கும் பொருந்தும். மனுதாரர் எந்த மதத்தை சார்ந்தவராக இருந்தாலும் சரி, எனது கருத்து இதுவாகவே இருக்கும் என கூறியுள்ளார். தமிழகத்தில் கொலை சம்பவங்கள் அன்றாடம் நடைபெறுவது குறித்து திருவள்ளூர் மாவட்டம் திருவேற்காடில் செய்தியாளர்களிடம் பேசிய சபாநாயகர் அப்பாவு, கொலை குற்றங்கள் நடந்து கொண்டேதான் இருக்கும், அந்த குற்றங்களுக்கு நடவடிக்கை எடுக்கிறார்களா என்பதுதான் முக்கியம். தமிழகத்தில் அனைத்து குற்றங்களுக்கும் நடவடிக்கை எடுத்துக்கொண்டேதான் இருக்கின்றனர் என்று கூறினார். பதினெட்டு கிளை சிறைகளை மூட முடிவெடுத்திருப்பது திமுகவின் அடிப்படை நிர்வாக அறிவை கேள்விக்குறியாக்குவது என தமிழக பாஜக தலைவர் annamalai விமர்சித்துள்ளார். இது தொடர்பாக சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி அளித்த விளக்கத்தில், எந்த கிளை சிறையையும் மூடும் எண்ணம் அரசுக்கு இல்லை என்றும், கிளை சிறைகள் பழுது பார்க்கப்பட்டு அவற்றை தொடர்ந்து இயக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது என்று பதிலளித்துள்ளார். எந்த அச்சமும் இல்லாமல் தமிழகத்தில் குற்றவாளிகள் நடமாடுவதாக தெரிவித்துள்ள பாமக தலைவர் அன்புமணி, சட்டம் ஒழுங்கை அரசு பாதுகாக்க வேண்டும். அதை செய்ய முடியாவிட்டால் தமிழகத்தில் கடந்த இரு மாதங்களில் நடந்த அரசியல் படுகொலைகளுக்கு பொறுப்பேற்று தமிழக அரசு பதவி விலக வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளார். தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு பிரச்சனைகள் அதிகரித்துள்ள நிலையில் செய்தியாளர்களை சந்தித்த தமிழக சட்ட அமைச்சர் ரகுபதி, முன்னாள் குற்றவாளிகளை கண்காணித்துக் கொண்டுதான் இருக்கிறோம், ஆனால் புதிது புதிதாக குற்றவாளிகள் உருவாகின்றனர், அதற்கு நாங்கள் என்ன செய்வது என்று கேள்வி எழுப்பியுள்ளார். சட்டம் ஒழுங்கு சிறப்பாக இருப்பதாலேயே தொழிலதிபர்கள் தமிழகத்தை தேடி வருகின்றனர் என்றும், பழிக்கு பழியாக நடக்கும் கொலைகளுக்கு அரசாங்கம் பொறுப்பாகுமா என்றும் எதிர்கேள்வி எழுப்பியுள்ளார்.
ஆனால் எங்களுடைய முதலமைச்சர் எதையும் தைரியமாக சொல்லக்கூடியவர், ஏற்றுக்கொள்ளக்கூடியவர். தமிழ்நாட்டில் இப்போ நடந்திருக்கு. இருபத்தாறு, இருபத்தேழு, இருபத்தெட்டு இந்த அந்த தேதிகளில் அவர் சொல்கிற போது அவர் ஐந்து சம்பவங்களை சொல்லுகிறார். அதில் ஒன்று புதுச்சேரியில் நடந்தது. அதையும் நம்ம தமிழ்நாட்டு கணக்குக்கு மாண்புமிகு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கொண்டு வந்திருக்கிறார்கள். ஆனால் அது புதுச்சேரியில் நடந்தது. மீதமுள்ள நாலு சம்பவங்களுக்கும் வன்முறை சம்பவங்கள் என்று எடுத்துக்கொண்டால் அதில் வந்து எதுவுமே அரசாங்கத்துக்கு தொடர்புடையவை இல்லை. எல்லாமே சொந்த காரணங்களுக்காக அல்லது அவர்களுக்குள்ளே இருக்கக்கூடிய முன்விரோதத்தினுடைய அடிப்படையிலே, பகைமை அடிப்படையிலே இந்த சம்பவங்கள் நடந்திருக்கின்றனவே தவிர இதில் எதுவுமே இன்றைக்கு சட்டம் ஒழுங்கு சீர்குலைகின்ற அளவுக்கு எந்த சம்பவங்களும் கிடையாது. ஏன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் முன்விரோதம் காரணமாகத்தான்.
பட்ஜெட் மீதான விவாதத்தில் மக்களவையில் பேசிய ராகுல், மகாபாரதத்தில் அபிமன்யு சக்கரவியூகத்தில் சிக்கியது போல தற்போது இந்திய மக்களின் நிலை உள்ளது. பாஜகவின் சக்கரவியூகம் நாட்டு மக்களுக்கு உதவவில்லை. சக்கரவியூகத்திற்குள் துரோணர், கர்ணன், அஸ்வத்தாமன் இருந்தது போல் இங்கு மோடி, அமித்ஷா உள்ளனர். பாஜக ஆட்சியில் ஒருவர் மட்டும்தான் பிரதமராக கனவு காண முடியும், பிரதமராக ஆகவும் முடியும். மற்றவர்களுக்கு உரிமை இல்லை. பாதுகாப்புத்துறை அமைச்சர் பிரதமராக விரும்பினால் அப்போது பிரச்சனை ஏற்படும் என்று கூறினார். மேலும் நாட்டு மக்களுக்கு அல்வா கொடுக்க இருபது பேர் இணைந்து பட்ஜெட்டை தயாரித்துள்ளனர். அந்த அல்வாவின் பெரும் பகுதி குறிப்பிட்ட சிலருக்கு மட்டுமே வழங்கப்பட்டுள்ளது. மத்திய பட்ஜெட் தயாரிப்பில் தலித், ஆதிவாசி, பழங்குடியினர் யாரும் பங்கெடுக்கவில்லை. இந்து என்று சொல்லிக்கொள்ளும் நீங்கள் இந்து மதத்தை புரிந்து கொள்ளவில்லை. சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் என தொன்னூற்றி ஐந்து சதவிகித மக்கள் விரும்புகின்றனர் என்றார். ராகுல் பேசுகையில் அம்பானி, அதானி பெயர்களை குறிப்பிட்டு பேசினார். அப்போது அவர்களின் பெயரை குறிப்பிடக்கூடாது என சபாநாயகர் ஓம் பிர்லா கூறியதால் ஏ ஒன் ஏ டூ என குறிப்பிட்டு ராகுல் பேசினார். பீகார் மாநிலத்தில் முதல்வர் நிதிஷ்குமார் தலைமையிலான ஐக்கிய ஜனதா தளம், பாரதிய ஜனதா கூட்டணி ஆட்சி கடந்த சில வாரங்களில் அடுத்தடுத்து புதிய மற்றும் பழைய பாலங்கள் இடிந்து விழும் சம்பவங்கள் நடந்தன. சமீபத்தில் அடுத்தடுத்து பத்துக்கும் மேற்பட்ட பாலங்கள் இடிந்து விழுந்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இது தொடர்பாக உச்சநீதிமன்றத்தில் பொதுநல மனு தாக்கல் செய்யப்பட்ட நிலையில் பாலங்கள் அடுத்தடுத்து இடிந்து விழுவது குறித்து அம்மாநில அரசு மற்றும் நெடுஞ்சாலைத்துறை பதிலளிக்க வேண்டும் என சுப்ரீம் கோர்ட் உத்தரவிட்டுள்ளது. மதுபான கொள்கை முறைகேடு வழக்கில் டில்லி முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவால் மீது சிபிஐ நேற்று டில்லி ரோஸ் அவென்யூ நீதிமன்றத்தில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்தது. அதில் முக்கிய சதிகாரரே கெஜ்ரிவால் தான் என சிபிஐ குற்றம் சாட்டியுள்ளது. டெல்லி அரசியலில் பரபரப்பை கிளப்பியுள்ளது. டில்லி மதுபான கொள்கையை வகுத்து செயல்படுத்தியதற்காக கெஜ்ரிவால் பல கோடி ரூபாய் லஞ்சம் பெற்றுள்ளதாக தெரிவித்துள்ள சிபிஐ, டில்லி அரசின் அனைத்து முடிவுகளும் அவரது வழிகாட்டுதலின்படி மட்டுமே எடுக்கப்பட்டதாகவும் மதுபான உற்பத்தியாளர்கள் மற்றும் வியாபாரிகளுடன் கெஜ்ரிவால் தொடர்பில் இருந்துள்ளார் எனவும் ஆதாரங்களுடன் பகிரங்கமாக குற்றம் சாட்டியுள்ளது. அமெரிக்காவை சேர்ந்த பிரபலமான ஜோதிடர் எமி ட்ரிப் தேர்தல் தொடர்பான தனது கணிப்பை வெளியிட்டுள்ளார். இவர் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டிலேயே உடல்நிலை காரணமாக ஜோ பைடன் அதிபர் வேட்பாளர் போட்டியிலிருந்து விலகி விடுவார், கமலா ஹாரிஸ் தான் ஜனநாயக கட்சியின் வேட்பாளர் ஆவார் என கணித்திருந்தார். அவர் கூறியபடியே தற்போது நடந்துள்ள நிலையில் தற்போதைய அதிபர் தேர்தலில் டொனால்டு ட்ரம்ப் தான் வெற்றி பெறுவார் என அவர் கணித்துள்ளார். இது தொடர்பான தகவலை அமெரிக்காவின் முன்னணி செய்தி பத்திரிகைகள் வெளியிட்டு பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளன. பாகிஸ்தானில் இரு தரப்பினர் பயங்கர ஆயுதங்களுடன் மோதிக்கொண்டதில் முப்பத்தி ஆறு பேர் கொல்லப்பட்டனர், நூற்று அறுபது பேர் காயமுற்றனர். உப்பர்குராம் மாவட்டம் பொசேரா என்ற கிராமத்தில் மலைவாழ் மக்கள் கடந்த ஐந்து நாட்களாக மோதலில் ஈடுபட்டுள்ளனர். நிலம் யாருக்கு சொந்தம் என்பது தொடர்பாக எழுந்த பிரச்சனையில் கலவரம் வெடித்துள்ளது.
பிரான்சில் நடைபெற்று வரும் ஒலிம்பிக் போட்டியில் தப்பும் தவறுமாக அறிவிப்பு செய்து வருவது தொடர்கதையாகி வருவது ரசிகர்களிடையே கடுப்பையும் குழப்பத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. தென்கொரிய நாட்டு வீரர்கள் அணிவகுத்து வந்தபோது அறிவிப்பாளர்கள் வடகொரியா அணி வீரர்கள் வருகின்றனர் என அறிவித்தனர். இதனால் பெரும் பரபரப்பு உருவானது. சுதாரித்துக் கொண்ட அறிவிப்பாளர்கள் தென்கொரியா என பின்னர் திருத்தினர். இரண்டாவது சம்பவமாக கூடைப்பந்து போட்டியின் போது தெற்கு சூடான் அணியும் போர்ட்டோரிக்கோ அணியும் மோதின. போட்டியில் போர்ட்டோரிக்கோவை சூடான் அணி தொண்ணூறுக்கு எழுபத்தி ஒன்பது என்ற கணக்கில் வென்றது. இதனை அடுத்து சூடான் அணியை பாராட்டும் விதமாக தேசிய கீதம் இசைக்கப்பட்டது. இசையை கேட்ட சூடான் ரசிகர்களும் வீரர்களும் குழப்பமடைந்தனர். காரணம், இந்த இசை நம்முடையது அல்லவே என சிந்தித்து தெளிவதற்குள்ளாக சரியான தேசிய கீதம் இசைக்கப்பட்டது.